வணக்கம். இந்து மதத்தை சார்ந்த பலரும் கையில் கயிறு கயிறு கட்டியிருக்கிறது வழக்கம். நம் முன்னோர்கள் நமக்கு கற்பித்து சென்ற பல பழக்க வழக்கங்களில் கயிறு கட்டுறதும் ஒரு வழக்கமாக இருக்குது. நாமும் இந்த பழக்க வழக்கங்களை அப்படியே பயன்படுத்தி பின்பற்றிட்டு வரோம். ஆனால் இந்த கயிற்றுக்கு பின் மறைஞ்சிருக்கிற அறிவியல் ரகசியம் குறித்து இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். மஞ்சள், கருப்பு, சிவப்பு அப்படின்னு பல்வேறு நிறங்களில் நம்ம கயிறு கட்டுறது வழக்கம். அதிலும் குறிப்பாக பார்த்திங்கன்னா பெரும்பாலான நபர்கள் கருப்பு கயிறு தான் அதிகமாக கட்டியிருப்பாங்க. கருப்பு அப்படிங்கிறது பலர் விரும்பாத நிறம். அதே மாதிரி அந்த நிற உடையை பலரும் வாங்கவும் அணியவும் விரும்புறதில்ல. கருப்பு நிற உடையை துக்கத்திற்காக மட்டுமே பயன்படுத்துவது அப்படிங்கிறது நம்ம வழக்கத்தில் இருக்குது. ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது இது போன்ற கயிறு கட்டுவது நம்மை தீய சக்தியின் பிடியிலிருந்து காக்கும் தன்மை கொண்டவைன்னு கருதப்படுது. வெறும் கயிறு மட்டும் இல்லாமல் சிலர் வெள்ளி, செம்பு, தங்கம்னு தங்களின் வசதிக்கு ஏற்ப காப்பு போட்டு செஞ்சு போ போட்டுக்குவோம். இதுவும் நம்மை காக்கும் ஒரு கவசமாக தான் செயல்படுது. இதை தவிர பட்டு, தர்ப்பை, அருகம்புல்னு மூன்றையும் கயிறாக திரித்து கையில் அணிஞ்சுக்கிறதன் மூலமாக நம்ம சிறப்பான பலன்களை பெற முடியும். அறிவியல் ரீதியாக பார்க்கும்போது இவை மூன்றும் மந்திர ஒளியிலிருந்து உருவாகும் அதிர்வுகளை ஈர்க்கும் தன்மை கொண்டதுன்னு சொல்லப்படுது. அதனால் இத்தகைய கயிறை நம்ம கையில் கட்டிட்டு மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலமாக அந்த மந்திரத்திற்கான முழு பலனையும் நம்மால் பெற முடியும். அதோடு நவக்கிரக கதிர்வீச்சுகளையும் இது போன்ற கயிறுகளும் காப்புகளும் ஈர்க்கும் தன்மை கொண்டது. கருப்பு கயிறு மனதில் நேர்மறை சக்தியை அதிகரிக்கும். அதே மாதிரி இந்த கயிறை அணியறதுக்கு ஒரு சில வழிமுறைகளும் இருக்குது. இத்தகைய காப்பு கயிறை ஆண்கள் வலது கையிலும் பெண்கள் இடது கையிலும் அணியிறது தான் சிறப்பு. கைகளில், கால்களில், இடுப்பில், கழுத்துலன்னு ஏதாவது ஒரு இடத்துல கருப்பு கயிறு அணியிறது வழக்கம். அதே மாதிரி கருப்பு கயிறு காலில் கொ கட்டிக்கிறதுனால நம்மை சுற்றி இருக்கக்கூடிய தீய சக்திகள் நெருங்காது. அது மட்டும் இல்லாமல் நம் எதிரிகளின் அல்லது நம் வளர்ச்சி பிடிக்காதவங்களால் வைக்கப்படுற செய்வினை, பில்லி, சூனியம் போன்ற துஷ்ட சக்திகள்லேருந்து காக்கும். சிலரின் கெடுபலன் தரக்கூடிய கண் திருஷ்டி நம்மை அண்டாது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானின் கெடுபலன் பார்வை வேகத்தை இந்த கருப்பு கயிறு கட்டுப்படுத்துவதோடு குறைக்கவும் செய்யுது. இந்த கருப்பு கயிறு கட்டும்போது அந்த கயிற்றில் ஒன்பது முடிச்சுகள் போடப்பட்டிருக்கணும். ஒவ்வொரு முடிச்சு போடும்போதும் நமக்கு பிடித்த இஷ்ட தெய்வ நாமத்தை உச்சரிக்கலாம். அல்லது ஓம் நம சிவாய, ஓம் நமோ நாராயண, ஓம் கம் கணபதேய நம அப்படிங்கிற மந்திரங்களையும் உச்சரிக்கலாம். கயிறு கருப்பு கயிறு கட்டிக்கிறவங்க பிரம்ம முகூர்த்தத்தில் கட்டிக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு கட்டிக்கலாம். சனிக்கிழமையில் இந்த கயிறை கட்டிக்கிறது மிகவும் விசேஷம். இந்த கருப்பு கயிற்றை கட்டிக்கிறதுனால நம் அறியாமல் நமக்கு விபத்து ஏற்பட்டாலும் பெரிய பெரிய பாதிப்பு இல்லாமல் பாதுகாக்கும். உடல் ஆரோக்கிய கோளாறு இருக்கிறவங்க அனுமன் கோவிலில் வச்சு கட்டிக்கிட்டோம்னா நலம் பெற முடியும். ஆறு மாதங்களுக்கு ஒரு முறை இந்த கயிறை கழற்றி நீர்நிலைகளில் போட்டு புதிய கயிறை மாற்றிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம நினைவில் வச்சுக்கணும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.